நல்ல விஷயங்கள், அதே மாதிரி திடுக்கிடக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நடந்துட்டுருக்கு. அதை எல்லாத்தையுமே இந்த காணொளி மூலமா உங்களுக்கு சொல்றதுக்காக தான் வந்திருக்கேன். ஸோ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். முதலாவதா இன்றைய நாளுக்கான மிக முக்கியமான செய்தி என்ன அப்படின்னா, இந்த வேர்ல்ட் பேங்க் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். வேர்ல்ட் பேங்கை வந்து பொதுவாக இந்த கஷ்டப்படக்கூடிய நாடுகளுக்கு அல்லது பொருளாதார ரீதியா முன்னேறணும் அப்படிங்கிற நாடுகளுக்கு நிறைய விஷயங்களை வந்து அவங்க செய்துட்ருக்காங்க. அந்த வரிசையில நம்மளுடைய நாட்டுக்கும் அவங்களுடைய சர்வீஸை பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. புதிதாக ஒரு விவசாய திட்டத்தை அவங்க தொடங்கியிருக்காங்க. இந்த விவசாய திட்டத்துல அவங்க கிட்டத்தட்ட நூறு மில்லியன் டாலர் இன்வெஸ்ட் பண்ண போறாங்க. இதனுடைய ஒரு நோக்கம் என்ன அப்படின்னா, இந்த திட்டம் மூலமா மூணு லட்சத்தி எண்பதாயிரம் கிராமப்புற மக்களுக்கு உதவணும் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய மோட்டிவா இருக்கு. விவசாயம், வேலைவாய்ப்பு, வாழ்க்கை தரம் எல்லாத்தையுமே மேம்படுத்தணும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுறாங்க. உண்மையாவே நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் விவசாயம் மிக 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 மோசமான நிலையில தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த ஒரு வேர்ல்ட் பேங்கால் நடத்தப்படக்கூடிய திட்டம் மூலமா அவங்களுடைய வாழ்க்கையுமே ஓரளவு அ முன்னோக்கி போகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எல்லாருக்குமே வரும் அப்படின்னு நினைக்கிறேன். அதே போல மனித உரிமைகள் ஆ உரையை நடத்தியிருக்காரு நம்மளுடைய அமைச்சர். அது ரொம்பவே ஜோக்கா தான் இருக்கு அந்த நியூஸை பார்க்கும்போதே. ஜெனீவால தான் இந்த யூஎன் ஹியூமன் ரைட் கவுன்சிலில் மீட்டிங் நடந்திருக்கு. அதில் வந்து நம்மளுடைய அமைச்சர் விஜித ஹேரத் இலங்கை நாட்டுடைய மேம்பாடு, வரலாற்று மாற்ற பயணம் இதை பற்றியெல்லாம் நிறையவே அ, கதைத்திருக்காங்க. இந்த சமயத்தில் நம்மளுடைய ஆட்சி, சமாதானம், மனித உரிமைகள் எல்லாமே புதுசாக மாறப்போகுது அப்படிங்கிற மாதிரி அவர் உரையை ஆற்றிருக்காரு. எல்லா நாடுகளுமே இவங்க சொல்கிறத அக்ரி பண்ணாலும் கூட ஒரு ட்விஸ்ட் அங்கே தான் இருக்குது. என்ன ட்விஸ்ட்னா, இங்கிலாந்து மற்றும் இல்லவே இல்லை. இலங்கை இன்னும் பிடிஏ சட்டத்தை பயன்படுத்துறது கவலைக்குரிய விஷயமா இருக்கு அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. உண்மையாவே அந்த இடத்துல செம்மணி விவகாரம் பற்றியுமே அதிக அளவில் பேசியிருக்காங்க. எல்லாருமே பார்க்குறீங்க, செம்மணியில எத்தனையோ எலும்புக்கூடுகள் எடுத்துட்டு தான் இருக்காங்க. ஒரு நாடுல, அதுவும் இலங்கை இல்லாம வேற நாட்டுல இந்த மாதிரி ஒரு பத்து எலும்புக்கூடு இருந்து எடுத்திருந்தா அது வேற லெவல் இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு என்னென்ன மாதிரியோ அதுக்கு சொல்யூஷனும் கண்டுபிடிச்சு யாரை செஞ்சதுன்னு கூட கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஆனா நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சில அரசாங்கத்துல உள்ளவங்க சொல்றாங்க, இதுல நாங்க தலையிட மாட்டோம், ஆனா செம்மணியோட இந்த அகழ்வுக்கு நாங்க எவ்வளோ சப்போர்ட் வேணாலும் கொடுப்போம், ஆனா அதை பற்றி நிறைய விஷயங்களை எங்களால பகிர முடியாது அப்படின்னு பயத்துல இருக்காங்க. அது ஏன் அப்படின்னு தெரியல. ஆனா உலகளாவிய ரீதியில செம்மணி விஷயங்களை வந்து இப்படி கதைக்கிறது ரொம்பவே மனதுக்கு சந்தோஷமா இருக்கு. அதை கேட்கும்போது உள்ளூர்ல இருக்கவங்க கேட்டதான் கேள்விக்கு பதில் கிடையாது. ஆனா வெளிநாட்டுல உள்ளவங்க கட்டாயமா கேட்கும்போது அதுக்கு பதில் இருக்கும் இல்லையா? அடுத்தது இன்னும் ஒரு ரொம்பவே முக்கியமான விஷயம் என்னன்னா, டிசாஸ்டர் ரெஸ்பான்ஸ். அதாவது இலங்கையை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட அனர்த்தங்கள் வரும். மிக முக்கியமா நாங்க சுனாமியை கருதினாலுமே மண் சரிவு, வெள்ளம், இப்படி அதிகளவான டிசாஸ்டர் அனர்த்தங்கள் வந்துட்டு தான் இருக்கு. ஆனா அதுக்கான முதலுதவி வழங்குறதுக்கான பயிற்சி யாருக்கும் இருக்கா அப்படின்னா அது கேள்விக்குறிதான். யாருக்குமே அந்த அளவு பயிற்சி கிடையாது. அப்படி இருக்கும்போது அ கட்டுநாயக்க விமான தளத்துல இன்றைய நாள் அ பசிபிக் ஏஞ்சல் டுவெண்ட்டி ஃபைவ் அப்படிங்கிற ஒரு பயிற்சியை நடத்தியிருக்காங்க. அமெரிக்கா, இலங்கை உட்பட பல நாடுகள் சேர்ந்து தான் இந்த பயிற்சி பட்டறையை நடத்தியிருக்காங்க. இதுல இயன் அ இயற்கை பேரழிவுக்கு விரைவா நாங்க என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான நிறைய விஷயங்கள சொல்லிக் குடுத்திருக்காங்க. இந்த உதவி செய்யற திறனை வந்து மேம்படுத்த மிக முக்கியமா கூட்டு பயிற்சி தான் குடுத்திருக்காங்க. உண்மையா நாங்க ஒரு விஷயத்த தனியா செய்யறதுக்கும், சேர்ந்து கூட்டமாக செய்யறதுக்கும் அதனுடைய விளைவுகள் அ அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்கிறது ரொம்பவே சிறப்பு. இது இப்படியே டெவலப் ஆகி ஒவ்வொரு ஒவ்வொரு மாகாணங்கள் ரீதியாகவும் வரும்போது, நம்மளால முடிஞ்ச அளவுக்கு உயிர்கள காப்பாற்றலாம் அப்படிங்கிறது தான் இதனுடைய முக்கிய நோக்கமாக இருக்கு. உண்மையாவே இந்த மாதிரியான விஷயங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லணும். டிசாஸ்டர் ரெஸ்பான்ஸ் தான் நீங்க நீங்க கூகுள்ல கூட போய் செக் பண்ணிடலாம். பசிபிக் ஏஞ்சல் டுவெண்ட்டி ஃபைவ் அப்படின்னு சர்ச் பண்ணீங்கன்னா, இதனுடைய முழு விளக்கத்தையுமே நீங்க பார்த்துக்கொள்ளலாம். அதுக்கடுத்தது இன்னும் ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இலங்கையோட ரூபாய் இருக்கு இல்லையா? அது வந்து நிலையான நிலையில இருக்கு. நம்ம என்னதான் இந்த பொருளாதார கஷ்டம், பிரச்சனைகள் நம்ம நாட்டை பொறுத்தவரைக்கும் ஏகப்பட்ட News வந்துட்டு இருந்தாலுமே, நம்மளுடைய நாணயம் நிலையான தன்மையில இருக்கு. முக்கியமா இந்த வங்கிகள் எல்லாத்துலயுமே இருநூற்றி தொண்ணூத்தி எட்டு ரூபாயிலிருந்து முன்னூற்றி ஐந்து ரூபாய் ரேஞ்சில தான் அமெரிக்கன் டாலர்ஸ் எல்லாமே விற்று கொண்டிருக்கிறாங்க. ஸோ மக்கள் வந்து பொருளாதாரத்துல கொஞ்சம் ஆ ந கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறிட்டு வராங்க அப்படிங்கிற மாரி தான் கருதுறாங்க. பொதுவாவே எல்லாருமே சொன்னது என்னன்னா, இந்த புதிய அரசாங்கம் வந்ததும் ஒரு ஆறு மாதம், ஐந்து மாதம் எல்லாமே ஓகேவா இருக்கும். ஆனா மறுபடியும் பிரச்சனை வரும்னு. ஆனா அப்படியெல்லாம் கிடையாது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு ஆரம்ப புள்ளியாக இருக்கிறது. அதே போல இன்னும் ஒரு விஷயம், இது வந்து விளையாட்டு பிரியர்களுக்கானது. Asia Cup வந்து தொடங்கியிருக்காங்க. ஸோ இதுல வந்து கிரிக்கெட் போட்டி யூஏஇல நான் ஆரம்பமாகுது. இந்தியா, பாகிஸ்தான், இலங்கை உட்பட பல நாடுகள் இங்க விளையாட போகுது. நம்மளுடைய இலங்கை அணி எந்த அளவுக்கு வலுவா விளையாட போகுது அப்படிங்கிறத விளையாட்டை பார்த்ததும் தான் தெரியும். ஸோ இப்போதைக்கு இன்றைய நாளுக்கு இத்தனை அ, செய்திகளுமே சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்தையும் நான் உங்களோட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைச்சேன். என்னன்னா, இப்போ நம்ம ரோட்ல போய் பார்த்தோம் அப்படின்னா, ஏகப்பட்ட கலர் கலர் கலர்ல நம்பர் பிளேட்டை பார்க்கக்கூடியதா இருக்கு. புதிதாக வாகனங்கள் வாங்குறவங்க இப்படி நம்பர் பிளேட்டை யூஸ் பண்றாங்க. நம்ம எவ்வளோதான் நம்ம நாடு கஷ்டப்படுது, யார்ட்டையும் காசு இல்லைன்னு சொன்னாலும் வாகனங்களை அதிகளவா இறக்குமதி பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதே போல வாகனங்களை அதிகளவா பர்ச்சேஸ் பண்ணிட்டும் இருக்காங்க. ஸோ இப்படி நம்பர் பிளேட் இல்லாத வாகனங்கள் ஏன் போகுது அப்படின்னு நான் நிறைய விஷயங்கள் தேடி பார்த்தப்போ தான் இது எந்த அளவு மிகப்பெரிய பிரச்சனை அப்படிங்கிறது எனக்கு விளங்குச்சு. ஸோ அதை நான் உங்களோட பகிர்ந்து கொள்றேன். என்னன்னா, அ நம்மளுடைய டிஎம்டி அதாவது டிபார்ட்மெண்ட் ஆஃப் மோட்டார் டிராஃபிக் மூலமாக தான் ஒஃபிஷியலாக நம்பர் பிளேட் எல்லாருக்குமே வழங்குவாங்க. ஆனா என்ன பிரச்சனைன்னா, நம்மளுடைய இந்த டிபார்ட்மெண்ட் ஒரு சப்ளையர் கிட்ட தான் இந்த நம்பர் பிளேட் எல்லாமே ஆர்டர் பண்ணி எடுத்திருக்காங்க. ஆனா அந்த சப்ளையரோட இருந்த அக்ரிமெண்ட் எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏப்ரல் மாதம் இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தி அந்த மூன்று நாள் இருபத்தைந்து அல்லது இருபத்தெட்டு ஏப்ரல் மாதத்துல எக்ஸ்பயர் ஆகியிருக்கு. இதை பற்றின எந்த ஒரு ஐடியாவுமே அவங்களுக்கு இல்லாததுனால, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதத்துக்குள்ள உங்களுக்கு எல்லாமே நாங்க நம்பர் பிளேட் தந்துருவோம் அப்படின்னு அரசாங்கத்தால, அதுவும் நம்மளுடைய டிபார்ட்மெண்ட் ஆஃப் மோட்டார் டிராஃபிக்கால சொல்லியிருக்காங்க. ஆனா என்ன பிரச்சனைன்னா, இப்போ ஒரு ஐந்து மாதம் ஆகியுமே இன்னும் யாருக்கும் நம்பர் பிளேட் கொடுத்தல. அது வரைக்கும் நாம சும்மா இருப்போமா? இல்லல்ல. வாகனங்களை வாங்கி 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 கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வாகனங்களுக்கு நம்பர் பிளேட் இல்லாம இப்ப சுத்திட்டு இருக்கு. இதுதான் பிரச்சனைனா, இதை விட இன்னொரு பிரச்சனை என்னன்னா, நம்மளுடைய அந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள் இருக்கு இல்லையா, கார் அல்லது பைக்கா இருக்கட்டும், இந்த மாதிரி கிட்டத்தட்ட இருபத்தையாயிரம் வாகனங்கள் நம்பர் பிளேட் இல்லாம தான் சுத்திட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க, ஒரு சிலர் நம்பர் பிளேட் அரசாங்கத்தாலேயே கொடுக்கல அப்படிங்கிற காரணத்தினால அவங்களுக்கு பிடிச்ச கலர்ல, பிடிச்ச சைஸ்ல, பிடிச்ச ஃபாண்ட்டில் நம்பர் பிளேட் பிரிண்ட் பண்ணி இப்போ நிறைய வாகனங்கள் அப்படி போய்கிட்டு இருக்கு. ஆஹ் ஒரு சிலர் வந்து இதை ஜோக்கா எடுத்து டிக்டாக்ல அல்லது மற்ற சோஷியல் மீடியால போட்டாலுமே இது உண்மையாவே நம்மளுடைய நாட்டுக்கும் இது அழகு இல்லை. அதே போல அவங்க எப்ப மாட்டுறாங்களோ மிகப்பெரிய பிரச்சனை, அபராதம் அவங்களுக்கு விதிக்கப்படும். ஏன்னா டிஎம்டியால, அதாவது டிபார்ட்மெண்ட் ஆஃப் மோட்டார் டிராஃபிக்கால என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க உங்களுக்கு இரண்டு மாதத்துல நம்பர் பிளேட் எல்லாமே ஒஃபிஷியலா தந்துருவோம். அது வரைக்கும் நீங்க உங்களுடைய நம்பரை வந்து ஒரு ஒயிட் பிளாக் அண்ட் ஒயிட் பேப்பர்ல பிரிண்ட் எடுத்துக்கோங்க. அதே போல எங்களுடைய டிஎம்டியால, டிபார்ட்மெண்ட் ஆஃப் மோட்டார் டிராஃபிக்கால கொடுக்கக்கூடிய லெட்டரையும் உங்க கையிலேயே நீங்க வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த செய்தி யாருக்கும் பெரிதளவா போகலையா, இல்ல தெரிஞ்சும் இப்படி பண்றாங்களான்னு தெரியல. நிறைய பேர் இந்த colour colour number plate, illegal ஃபாண்ட்டில் நம்பர் பிளேட்டோட வாகனங்களை பாதைக்கு கொண்டு செல்றாங்க. இப்போ மறுபடியுமே டிஎம்டிஆல வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. என்னன்னா, நீங்க இதுக்கான சொல்யூஷன் செய்யலைன்னா வாகனங்களை நீங்க பாதைக்கே எடுக்க முடியாத அளவுக்கு கூட நாங்க சட்டத்தை போடுவோம்னு. ஏன்னா நீங்களே யோசிச்சு பாருங்க, நம்பர் பிளேட்டை நாமளே பிரிண்ட் பண்ணி நாமளே ஒரு வெஹிக்கிளுக்கு போட்டுட்டு போகலாம்னா அது எந்த அளவுக்கு இல்லீகல் பிரச்சனையை கொண்டு போகும். நம்ம நிறைய படங்கள்ல பார்த்திருக்கோம், நம்பர் பிளேட்டை மாத்தி போட்டு கடத்துறது அது இதுன்னு. இலங்கையிலுமே அப்படி ஏகப்பட்ட பிரச்சனை போய்கிட்டு இருக்கும்போது இது புது பிரச்சனையை கொண்டு போகும். இதை விட அதிகமான விளைவுகளையுமே உண்டாக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ இதுக்கு நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த விஷயங்களை நான் உங்களோட பகிர்ந்து கொள்றேன். முதலாவது, நீங்க புதிதா ஒரு வாகனத்தை ஷோரூம்ல வாங்க போறீங்க அப்படிங்கிற பட்சத்துல ஷோரூம் வழியாகவே டிஎம்டில, அதாவது டிபார்ட்மெண்ட் ஆஃப் மோட்டார் டிராஃபிக்ல ஒரு லெட்டர் எடுத்துக்கோங்க. உங்களுடைய வாகன இலக்கத்தை பிரிண்ட் எடுத்துக்கோங்க பேப்பர்ல. உங்களுடைய வாகனத்தை நீங்க பாதைக்கு கொண்டு செல்லும் பட்சத்துல கட்டாயமாக அந்த நம்பர் பிளேட் பிரிண்ட் மற்றும் அந்த டிஎம்டி லெட்டரை உங்க கையில இருக்கணும். அதே போல இல்லீகலான நம்பர்ஸ், இல்லீகலான லெட்டர்ஸ், இல்லீகல் கலர்ஸ் எல்லாமே நீங்க யூஸ் பண்ணக்கூடாது. இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே போலீஸ்லயுமே சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்க போலீஸ் கண்ணு முன்னாடி மாட்டுப்பட்டீங்கன்னா கட்டாயமா உங்களுக்கு அபராதம் இருக்கு. அதையும் தாண்டி இந்த கட்டுப்பாடுகள் எலக்ட்ரானிக் வெஹிக்கல்ஸ்க்கும் எலக்ட்ரிக் வெஹிக்கல்ஸுக்குமே உண்டு. உங்களுக்குமே இந்த க்ரீன் பிளேட் வார வரைக்கும் நீங்களும் இதை தான் பண்ணி ஆகணும். இதெல்லாம் விட்டுட்டு இல்லை அப்படின்னு நீங்கள் அந்த கலர் கலராக இன்னுமே போட்டுட்டு சுற்றுனீங்கன்னா ஒரு நாலஞ்சு பேர் மாட்டுப்படுவீங்க. அதையும் விட அதிகமாக மாட்டுப்படும் போது புதிய வாகனங்களை நீங்கள் பாதைக்கே எடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. ஏன்னா அரசாங்கத்தால ரெண்டு மாதத்துல நாங்க நம்பர் பிளேட்ட தந்துருவோம்னு சொன்னாலுமே, கிட்டத்தட்ட ஆறு மாதம் ஆக போகுது, இன்னும் நம்பர் பிளேட் தரல. ஆனா, இத நம்ம டீப்பா போய் செக் பண்ணி பார்க்கும்போது, சப்ளையர நிறைய பேர செலக்ட் பண்ணி இப்ப ஃபைனல் ஸ்டேஜ்ல இருக்காங்க. ஓகே ஆகும் அப்படிங்கிற பட்சத்துல இரண்டு மாதங்கள்ல இன்னும் இரண்டு மாதங்கள்ல உங்களுக்கு நம்பர் பிளேட் தரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. எனவே காசு குடுத்து வாகனம் வாங்குனது பத்தாம அபராதமும் குடுக்காதீங்க. இந்த மாதிரியான சேஃப்டியான விஷயங்கள ஃபாலோ பண்ணுங்க. இல்லீகலான விஷயங்கள தடை செய்யுங்க. இதுதான் இன்றைய நாளுக்கு சொல்ல வேண்டிய முக்கிய விஷயமாக இருந்தது. இன்னும் ஒரு காணொளியில நிறைய விஷயங்களோட உங்கள வந்து சந்திக்கிறேன். நன்றி.